அனைவருக்கும் வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸ்ல இன்னைக்கு ஷாப் வீடியோ பண்ற பாருங்க. லோ பட்ஜெட்ல நிறைய வண்டி வந்திருக்கு. ஓட்ட பக்கத்துல நிறைய கஸ்டமர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு வண்டியை தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்றேன் கேளுங்க. அதுல எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க சார். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, 2010 மாடல் சார். 12ஆம் மாசம் ரிஜிஸ்டர், 2026 12ஆம் மாசம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 7ஆம் மாசம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது சார். லோ பட்ஜெட் வண்டி தான், ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 65 ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி சார். உண்டாய் சாண்ட்ரோங்க, 2002 மாடல் சார். ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாத இருக்கு. இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா 65 ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ தாங்க. Petrol variant Santro Xing XL sir. இது 2007 மாடலுங்க. 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கு சார். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்குறாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடல் சார். இது செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. டீசல் வேரியன்ட் வண்டி தான். மட்டும் இல்லைங்க. இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 60 ரூபா கேட்குறாரு கஸ்டமர். எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா அதுக்கு தனியாக காஸ்ட் ஆகும்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் நேராக வாங்க. வண்டி இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. எவ்வளோ பேசி பெஸ்ட்டாக தரணும் அவ்வளோ பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் சார். டீசல் வேரியன்ட் வண்டி, 2015 மாடல் சார். இது ஒரு டாப் மாடல் சொல்லலாம். எல்எக்ஸுங்க. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வரும் இந்த வண்டியில். எஃப்சி 2030 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000க்கு கொடுத்துடலாம் சார். நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குற கஸ்டமர் கிட்ட. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க. 2009 மாடல் சார். இது ஒரு டிடிஐ இன்ஜின் வந்துடும். 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. நாலு டயரும் புது டயர் தான் சார். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 1,15,000 கேட்குறாங்க. நேராக வாங்க, உங்களுக்கு வண்டி பிடிச்சிச்சுன்னா கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. 2017 மாடல் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2032 வரைக்கும் வரும். ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. TN 73 local registration வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,50,000 கேட்டுட்டு இருந்தாரு. கஸ்டமருக்கு ரொம்ப அர்ஜென்ட்டுனாங்க. இன்னைக்கு தான் கால் பண்ணி சொன்னாருங்க. அதனால பார்த்தீங்கன்னா வெறும் 25,000க்கு 1.25 ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம் சார். நெகஸ்டபிள் பண்ண முடியாது. வண்டி இன்சூரன்ஸும் போட்டு 1.25 ஃபைனலாக கொடுக்கலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவலெட் பீட்டுங்க. 2017 மாடல் சார் இது. 2017, செகண்ட் ஓனர் கேட்டகரி இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2032 வரையும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடியில தெளிவாக சுத்தமாக இருக்குதுங்க. மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும் சார் இந்த வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி ஃபியட் ஃபுன்டோங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. 2014 மாடல் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரையும் கரண்டில் வரும். ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. மல்டி ஜெட் இன்ஜின் சார். அதாவது வந்து நம்ம ஷிஃப்ட்டுக்கு வர இன்ஜின் தான் இந்த வண்டியிலே வரும். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,85,000லாம் கேட்டுருந்தாங்க சார். நம்ம சரவணா கார்ஸில் கஸ்டமர் கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1,65,000 கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் சார். 2016 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி 2031 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசிலாம் ஒர்க்கிங் தான் இருக்குது. பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக வெரி ஃபைனலாக வந்து 1,25,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் சார். 2016 மாடல் தான் இதுவும். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங் இருக்குது. பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 தான் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000க்கு கொடுத்துடலாம் சார். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, வேணாம்னு சொல்ல மாட்டீங்க, அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவலட் பீட்டு தான் சார். 2012 மாடல், ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. 2027 வரையும் எஃப்சி கரண்ட்ல இருக்கும். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. மைலேஜ் சூப்பராக கிடைக்கும் சார் இந்த வண்டியில். நாங்கள் ஓன் யூஸில் கூட இதே பீட்டு தான் வச்சுட்டு இருக்கிறோம். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி டாடா இண்டிகா தாங்க. 2016 மாடல் சார். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரையும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடியில எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 ஃபிக்ஸ்டாக வேணும்னு கேட்டிருந்தாங்க சார். போன வாரம் தனி வீடியோ எல்லாம் பண்ணியிருந்தோம். கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 1,25,000க்கு கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டியும் டாடா இண்டிகா தாங்க. 2015 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடியில எல்லாம் தெளிவாக இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணது பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 1,25,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. ஒரு பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க.
2007 மாடலுங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வந்துடும். 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடி லைன்ல தெளிவாக இருக்குது. சீட் கவர் முதல் இன்டீரியர் அப்பல்ஸ் எல்லாமே புதுசு சார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் நேராக வாங்க, டைரெக்டாக கஸ்டமர் வண்டி தான், கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. இதுவும் 2015 மாடல் தான். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி 2030 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 தான் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி ஃபைனலாக வெறும் 1,25,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். வெரி ஃபைனலாக கிடைக்கும். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டி சார். மாருதி ஜென்ல நிறைய பெட்ரோல் வண்டி தான் இருக்கும். இந்த வண்டி டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும் sir. TN 23 Vellore record sir. Fancy நம்பரும் கூட. இந்த வண்டி 99 மாடல் சார். இது ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரி. இது எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக 60 ரூபா கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து 60 ரூபா கேட்குறாங்க சார். எஃப்சி மட்டும் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி சார். ஒரு லக்ஸரி வண்டின்னு சொல்லலாம். TN 23 Vellore registration வண்டி தான் சார் இது. ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. லாஸ்ட் ஓனர் வேலூர் தான் இருக்காருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லக்ஸரி வண்டி, 2007 மாடல் வரும் இது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டி வெரி ஃபைனலாக ஒரு 75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். வேணுன்றவங்க வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடல் சார். 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. புது லெதர் சீட் கவர் வரும். எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் சார். பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. இங்கே லோக்கல்லேருந்து வந்த கஸ்டமர் வந்தார், வந்து அட்வான்ஸ் கட்டு போயிட்டாங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி மாருதி ஆம்னி தாங்க. TN 23 Vellore registration வண்டி தான். 2006 மாடல் சார் இது. 2006, ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. புது லெதர் சீட் கவர்லாம் போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட்லாம் ஒட்டியிருக்காங்க சார். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி, எம்பிஎஃப் இன்ஜின் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோங்க. 2000 மாடல் இது. 2027 வரையும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வரும், பேக் வைப்பர் வரும். சாண்ட்ரோ ஜிப்புங்க இது. ஒரு பெட்ரோல் வண்டி, ஒரு ஓட்ட பழத்து ஏற்ற அருமையான வண்டி தான். கஸ்டமர் 65 ரூபா கேட்குறாங்க. நேராக வந்து ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. 2008 மாடல் சார். 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குதுங்க. வண்டியே செம்ம குவாலிட்டியாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன நெகஸ்டபிள் ஆகும். ஏன்னா கஸ்டமர் எங்க நம்ம கிட்ட கேட்டது ரேட் பார்த்தீங்கன்னா 1,50,000 கேட்டிருந்தாரு. நேராக வந்தீங்கன்னா 1,35,000 கேட்குறேன். ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க.
செவர்லெட் பீட் தாங்க இதுவும். 2012 மாடல் தான் இது. இது ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி 2027 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் அவங்க கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெறும் 1.30 பண்ணி கொடுக்கலாம் சார். அடுத்த வண்டி பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சாங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. 2010 மாடல் சார் இது. 5 வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துறாங்க. இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துறாங்க சார். ஏசி ஒர்க்கிங் இருக்குது. பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,20,000 ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோங்க. 2006 மாடல். 2026 12ஆம் மாதம் வரை எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தாங்க இருக்கு. டீசல் வேரியன்ட் வண்டி சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. ஏற்கனவே தனி வீடியோ பண்ணியிருப்போங்க. 1,85,000 கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட விலை குறைச்சா 1,65,000 பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோங்க. 2008 மாடல். 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இந்த கஸ்டமர் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோங்க. 2016 மாடல் சார். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸும் கரண்ட் தாங்க இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க புதுசா. பாடி லைன்லாம் சுத்தமா இருக்கு. 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், எல்எக்ஸ்ங்க இது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமர் கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொடுக்குற ரேட்டு 1,65,000 கொடுத்துடலாம் சார். நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வண்டி இருக்குங்க. அப்படியே எல்லா வண்டி காமிங்க. நம்ம சரவணா கார்ஸ் எங்க இருக்கு நிறைய கஸ்டமர் கால் பண்ணி கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப் சார். அங்கிருந்து தேவதானம் HP petrol bunk பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் வாலாஜா பஸ் ஸ்டாப் வந்துட்டீங்கன்னா ஆட்டோ இருக்கு, நம்ம ஆஃபீஸ் ஆண்ட கூட்டிட்டு வந்துருவாங்க. இல்லை வாலாஜா டோல்கேட் வந்துட்டாலும் ஓகே தான், அங்கேயும் ஆட்டோ இருக்கு சார். நம்ம ஆஃபீஸ் ஆண்டே கூட்டிட்டு வந்துருவாங்க. நம்ம சரவணா கார்ஸ் பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறோம். நம்ம சரவணா கார்ஸ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். நம்ம ஆஃபீஸ்க்கு நிறைய லோ பட்ஜெட் வண்டிங்க வந்திருக்கு, நிறைய ஓட்ட போகிறதான வண்டிங்கெல்லாம் வந்திருக்கு. வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர் வந்து எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரோமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம். Thank you all.